நீ எல்லாம் எப்படிப்பட்ட ஆள்டி?
அக்கா, நீங்க எப்படி வேணாலும் திட்டிக்கோங்க. ஆனா எங்களுக்கு சேர வேண்டியதை கொடுக்காம நீங்க இங்க இருந்து போக முடியாதுக்கா.
ஏமா, நீ தான் கோர்ட்ல கேஸ் போடுறேன்னு சொன்னேல்ல, எங்கேயாவது தங்கி அதை பண்ண வேண்டியதானே? ஏன் எங்க நிம்மதியை கெடுக்கிற?
அத்தை, நீங்களும் புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? நீங்க சொல்ற மாதிரி எங்கேயாவது தங்கி கேஸ் நடத்துற அளவுக்கெல்லாம் எங்க கிட்ட காசு இல்ல. கோர்ட்டு கேஸ்ன்னு நாங்க அலைய விரும்பல. நீங்களா பார்த்து எங்களுக்கு சேர வேண்டியதை கொடுத்துருங்க. அது வரைக்கும் நாங்க இங்கேயே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
என்னது முடிவு பண்ணிட்டீங்களா? ஏய், என்னடி பேசுற இவ?
ஏங்கா, நாங்க வேற எங்கக்கா போவோம்? எங்களுக்குன்னு சொந்தம் நீங்க மட்டும்தான்க்கா இருக்கீங்க.
யாரு யாருக்குடி சொந்தம்? விட்டா பேசிக்கிட்டே போற. முதல்ல வெளியே போடி. ஏய், வெளியே போடி,
மா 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 மா
அம்மா, ஐயோ,
ஏய் போடிங்கிற.
ஹலோ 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 ஹலோ,
ஏய்,
விடுங்கக்கா.
இந்த மேல கை வைக்கிற வேலைலாம் வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன். வயசுல பெரியவங்களா இருக்கீங்களேன்னு பாக்குறேன். எங்களுக்கு ஒன்றும் உங்க கூட ஒட்டி உறவாடணுன்ற ஆசைலாம் இல்லை. எங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை கொடுத்துட்டீங்கன்னா நாங்க பாட்டு போயிட்டே இருப்போம். அதை விட்டுட்டு நியாயமா பேசுற எங்களை கண்டு நீங்க தான் ஓடி ஒளியறீங்க.
யாருடா ஒளியரா? யார் ஒளியரா? இத்தனை வருஷமா நீங்க தான்டா கத்தார்ல ஒளிஞ்சிட்டு இருந்தீங்க. அவர் செத்து 2 வருஷத்துக்கு அப்புறம் நாங்களும் ஒரு குடும்பம்னு வந்து நிக்கிறீங்க. ஏன் இத்தனை நாள் எங்க போச்சு அந்த அக்கறை? என்ன நடந்திருக்குன்னு நான் சொல்லவா? உங்களுக்காக அந்த மனுஷன் சேர்த்து வச்சிருந்த காசு மொத்தத்தையும் இந்த 2 வருஷத்துல கரைச்சிருப்பீங்க. இப்ப காசு இல்ல, அதான் எங்க கிட்ட இருந்து புடுங்கலான்னு இங்க கிளம்பி வந்திருக்கீங்க. நீ எங்களை ஓடி ஒளியறோன்னு சொல்றியா? ஏண்டா உனக்கு என்னடா வயசாகுது? நல்லா பாக்க திடமா தானே இருக்க. சொத்து வேணும்னா உழைச்சி சம்பாதிடா. இப்படி எங்க சொத்தை அபகரிக்க பாக்குறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
இதுல அபகரிக்க என்ன இருக்கு? உங்களுக்கு அந்த வீட்டு மேல எவ்வளவு உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு உரிமை எங்களுக்கும் இருக்கு. அதை நீங்க ஏத்துக்கிட்டு எங்களுக்கு சேர வேண்டியதை கொடுக்குற வரைக்கும் நாங்க இங்க தான் தங்கியிருப்போம்.
மா, இவங்க கிட்ட எல்லாம் என்னம்மா பேசிக்கிட்டு? ஏய், நீ முதல்ல வெளிய போடா.
ஏய் வாடா, ஏய் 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 மேல கை.
ஏய், போடா. ஏய், விடுங்க.
டேய் கிருஷ்ணா, சும்மா இருக்க மாட்ட.
அவ்வளவுதான்.
அந்த பொண்ணு மாசமா இருக்குடா, தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காத.
பின்ன என்னம்மா, வீணா அவங்க தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, எங்களால இங்க இருந்து போக முடியாது. நாங்க இங்க தான் இருப்போம். உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் எங்களுக்கும் சொத்துல பங்கு தரது மட்டும்தான். அதை கொடுக்குற வரைக்கும் நாங்க இங்கிருந்து நகர மாட்டோம்.
அக்கா, நாங்க ஒரு ஓரமா கூட தங்கிக்கிறோம்க்கா. நீங்க பொறுமையா கூட யோசிங்க. ஆனா யோசிச்சு ஒரு நல்ல முடிவா சொல்லுங்கக்கா.
இங்க பாருமா, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், எங்க நிம்மதியை இதுக்கு மேல கெடுக்காத. உன்னால ஏகப்பட்ட பிரச்சனை, தயவு செஞ்சு போயிடு.
அத்த, கையா இருக்குங்க அத்த. நீங்க எதுக்கு கண்டவங்க முன்னாடி கும்பிட்டு நிக்கிறீங்க? முதல்ல அழுகைய நிறுத்துங்க. இவங்க எப்படி இந்த வீட்ல தங்குறாங்கன்னு நானும் பாக்குறேன்.
அம்மா, நீ எதுக்கு நிக்கிற? முதல்ல உட்காரு, உட்காரு, உட்காரு நீ.
கிருஷ்ணா.
ஏய்
ஏய் சிந்து, நீ உட்காரு.
ஏய்
அண்ணே, அண்ணே,
வா, உட்காரு வா. ஏய் நீ வா, நீ உட்காரு,
ஏய் ஏய்,
டேய்,
உட்காரு, உட்காரு.
ஃப்ராடுங்களா?
என்னடா இது?
அம்மா, என்னம்மா?
இதோ பாருங்க, எங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கிற வரைக்கும் நாங்க இங்கிருந்து நகர மாட்டோம்.
என்ன
ஏமா வயித்துல புள்ளைய வச்சுக்கிட்டு நீ ஏமா நிக்கிற? உட்காருமா, அப்படி உட்கார்ந்து பேசு.
என் வீட்ல எனக்கு உட்கார தெரியும். நீங்க முதல்ல வெளிய போங்க.
அதான் கிளம்ப முடியாதுன்னு சொல்றோம்ல. நீங்க யாருக்கு வேணா ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க, யார் வேணா வரட்டும். எங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கிற வரைக்கும் இங்க இருந்து ஒரு அடி நகர மாட்டோம்.
ஷோ காவேரி, போனை எடுறியே.
என்னடி இது? யார் போன் இது? அடிச்சுக்கிட்டே இருக்கு.
அது காவேரி ஃபோன் தாமா, வச்சுட்டு போயிட்டா போல இருக்கு. காவேரி, காவேரி. அவங்க அம்மா தாம்மா கால் பண்றாங்க.
ஓ சரி, என்னன்னு தான் எடுத்து பேசேன்.
ஹலோ.
காவேரி, ஹலோ காவேரி, கேக்குதா?
நான் காவேரி இல்ல, ராதா பேசுறேன்.
நீங்களா? காவேரி இல்லையா?
காவேரி மேல இருக்கான்னு நினைக்கிறேன். கூப்பிடட்டுமா?
கொஞ்சம் சீக்கிரமா கூப்பிடுறீங்களா?
என்ன ஆச்சு? ஏன் உங்க குரல் இப்படி பதட்டமா இருக்கு? ஏதாவது பிரச்சனையா?
நான் என்னன்னு சொல்றதுங்க, எப்படியும் உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும்.
ஆமா ஆமா, தெரியும் தெரியும், எல்லாத்தையும் கேள்விப்பட்டோம். இது உங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும்னு எங்களால புரிஞ்சுக்க முடியுது.
வீட்டை காவேரி பேருக்கு எழுதி கொடுக்கலான்னு தான் கொடைக்கானலுக்கு போனோம். ஆனா அங்க ஒரு குடும்பம் பங்குக்கு வந்து நிக்குது.
ஏய் என்ன?
கொஞ்சம் இரு.
யாரு நீங்கன்னு கேட்டா நாங்க தான் அவரோட மனைவி பசங்கன்னு சொல்றாங்க. எனக்கு எப்படி இருக்கோ யோசிச்சு பாருங்க.
அவங்க சொன்னதை நாங்க முதல்ல நம்பவே இல்ல. அப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க நிஜமாவே உண்மையதான் சொல்றாங்கன்னு. காவேரி அப்பா என்னத்த நினைச்சு இப்படி ஒரு காரியத்தை செஞ்சாரோ தெரியல. எங்களுக்கெல்லாம் தலையில இடி இறங்குன மாதிரி ஆயிடுச்சு. உடனே நாங்க வீட்டை பூட்டிட்டு கொடைக்கானல்ல இருந்து இங்க கிளம்பி வந்துட்டோம். இப்ப என்னடான்னா அவங்க குடும்பமா கிளம்பி நம்ம வீட்டுல வந்து உக்காந்துருக்காங்க.
அங்க எதுக்கு வந்தாங்க?
ஒண்ணு சொத்துல பங்கு வேணும், இல்லன்னா அதுக்கான பணம் வேணும்னு கேட்டு இங்க வந்து உக்காந்துருக்காங்க.
ஐயோ கடவுளே!
நானும் என்னென்னமோ சொல்லி பார்த்துட்டேன், போக மாட்டேன்னு பிடிவாதமா உட்காந்துகிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதான் காவேரி கிட்ட பேசலான்னு கால் பண்ணேன்.
எனக்கு புரியுது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் காவேரியை கூப்பிடுறேன். காவேரி, காவேரி,
என்ன சித்தி, என்னாச்சு?
காவேரியை வர சொல்லு. அவங்க அம்மா லைன்ல இருக்காங்க.
ஓ, வந்துட்டாளே.
என்னாச்சு?
இந்தா, உங்க அம்மா லைன்ல தான் இருக்காங்க. உங்ககிட்ட ஏதோ பேசணுமா.
ஹலோ, ஆ சொல்லுமா. என்னம்மா சொல்ற? நீ டென்ஷன் ஆகாதம்மா, நான் உடனே கிளம்பி வரேன்.
என்னாச்சு?
அந்த ஃபேமிலி அங்க வீட்ல வந்து உட்காந்துருக்காங்களா, அதான் அம்மா டென்ஷன் ஆகி ஃபோன் பண்ணி சொல்றாங்க.
வீட்டுக்கா?
ம்.
சரி வா, கிளம்பலாம் வா.
காவேரி, திரும்பவும் என்னம்மா பிரச்சனை?
அந்த குடும்பம் சொன்னல தாத்தா, அவங்க மறுபடியும் கிளம்பி வந்து வீட்ல உட்காந்துருக்காங்களா. அம்மா உடனே கிளம்பி வர சொன்னாங்க.
தாத்தா, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
என்னடா விஜய் இது, உங்களை நிம்மதியாவே இருக்க விடாதா?
இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே தானே இருக்கு.
நல்லா சொல்லுங்க. தினமும் காலையில எந்திரிச்சதுல இருந்து இதே தான் மண்டையில ஓடிக்கிட்டு இருக்கு. ஏண்டா உனக்கு வேற வேலையே இருக்காதா? ஆ? நீ ஆபீஸ்க்கெல்லாம் போக வேண்டாமா? ஏற்கனவே நீ இவ வீட்ல போய் உட்கார்ந்த நாட்கள்ல ஆபீஸ் வேலை எதுவுமே நடக்கல, அப்படி அப்படியே நிக்குது. இவ குடும்பத்துக்குன்னு தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அது எல்லாத்துக்கும் நீ ஓடிக்கிட்டே இருக்க முடியுமா?